தர்மபுரியில பாட்டாளி மக்கள் கட்சி தான் ஜெயிக்கும், திமுக தோற்கும்னு திமுகவுடைய முன்னாள் எம்பி செந்தில்குமார் பேசியிருக்கக்கூடிய பேச்சு என்பது அரசியல் வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதை குறித்து தான் இந்த காணொலியில விரிவாக விவரிக்க இருக்கின்றோம். பேரன்பிற்குரிய தோப்பில் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் அவங்க வயலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். திமுகவே தன்னுடைய தோல்வியை ஒத்துக்குச்சு. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில திமுகவால ஜெயிக்கவே முடியாதுன்னு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நம்ம முட்டபாண்டா செந்தில்குமார் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறார். ஜூனியர் விகடனுக்கு அவர் அளித்த பேட்டியில தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில எண்பது சதவீத வன்னியர்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவான இருக்கிறாங்க. இதர பிற்படுத்தப்பட்ட மற்றும் பட்டியல் சமுதாய மக்களுடைய இஸ்லாமிய சகோதரருடைய வாக்குகளையும் அவங்க வாங்குறாங்க. இந்த சூழ்நிலையில திமுக ஒட்டுமொத்தமாக பட்டியல் சமுதாயத்துடைய வாக்குகளையும் ஒட்டுமொத்தமாக இஸ்லாமியருடைய வாக்குகளையும் வாங்கினா கூட ஜெயிக்க முடியாது. இதுதான் உண்மைன்னு செந்தில்குமார் யாரு முட்டபோண்டா முன்னாடியெல்லாம் பரபரப்பா ட்விட்டர்ல மட்டும் அரசியல் பண்ணிட்டு இருந்த செந்தில்குமார் வெளிப்படையாகவே தெரிவிச்சிருக்கிறாரு. உண்மையாகவே இருக்கக்கூடிய கள நிலவரமும் அதுதான். தேர்தலுக்கு பின்பாக ஏன் தோல்வியை சொல்லிக்கிட்டு இப்பவே தோல்வியை ஒத்துக்கோன்னு வெளிப்படையாகவே செந்தில்குமார் இதை ஒத்திருக்கிறாரு. இந்த ஆர்டிகல் என்பது ஜூனியர் விகடன்லையும் வந்திருக்கு. தருமபுரி கள நிலவரம் இப்படியாக இருக்கிற காரணத்தினால தான் அங்க vanniyar சமுதாயத்திற்கும் பட்டியல் சமுதாயத்திற்கும் நடுவுல ஏதேனும் ஒரு மோதலை உருவாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கான்னு திமுக அலைஞ்சுக்கிட்டு நிக்குது. திமுகவுடைய தோல்வி உறுதியான காரணத்தினால தான் திமுகவுடைய அமைச்சர், பொறுப்பு அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அதிமுக காரங்களுக்கெல்லாம் போன் போட்டு இந்த தடவை மான கப்பல் ஏறிட மாட்டிருக்கு, எப்படியாவது எங்க மானத்தை காப்பாத்துங்க, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான ஓட்டு வாங்கணும், அதுக்கு அதிமுக காரங்க மனசு வச்சாதான் முடியும்னு திமுகவும் அதிமுக ஒண்ணு அறியாத வாயில மண்ணுன்னு அதிமுகவுக்கு வலை வீசிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில எப்படியாகவே இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி தருமபுரியில பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறும் என்பதை எதிரிகளை ஒப்புக்கொண்ட பின்பாக.